வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்னன்னா, பொதுவாகவே காகத்தை அடிப்படையாக வைத்து சகுனம் பார்க்கப்படுவது நம்மளோட தொன்று தொட்டே இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படி காகத்தை காட்டும் சகுனங்களையும் அது நமக்கு குறிக்கும் எச்சரிக்கையும் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகம் வந்து கனவுல கண்டாலே பலரும் குழப்பம் அடைவாங்க. காகம் பற்றிய கனவுகள் இயல்பாகவே நம் உளவியல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இரவிலும் சரி பகலிலும் சரி தூக்கத்தில் கனவு வரும்போது மிகவும் இயல்பானதாக சொல்லப்படுது. அந்த கனவுல வரும் விஷயங்கள் தான் நம் வாழ்வில் நடக்கும் பல நிகழ்வுகளை முன்கூட்டியே எச்சரிப்பதாக அமைகிறதுனே சொல்லலாம். ஒருவருடைய கனவுல என்ன நடக்கிறது என்பதை பற்றிய விவரங்கள் வந்து கனவு அறிவியலின் துல்லியமாக குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வகையில தான் நம்மில் பெரும்பாலானோருக்கு காகங்களை ஒரு முறையாவது கனவுல பார்த்திருப்போம். பலருக்கு காகங்களும் பயம் இருக்கும். உங்கள் கனவுல காகங்கள் பயங்கரமான சத்தம் எழுப்புவதை கண்டாலே அந்த வீட்டில் ஏதேனும் அசம்பாவிதம் நடப்பதற்கான அறிகுறி என்று சொல்றாங்க. எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் கனவு அறிவியல்ல கூறுது. இதற்கிடையில தான் கனவில் காகம் அமர்ந்திருப்பதை கண்டாலே அது கெட்ட அறிகுறின்னு சொல்லப்படுது. கனவுல காகங்கள் பறக்கிற மாதிரி நம்ம கனவு கண்டனா நீங்கள் மனநல பிரச்சனைகளை எதிர்கொள்ள போகிறீர்கள் என்று அர்த்தமா. கனவுல காகத்தை பிடித்திருப்பதை கண்டாலே அது நல்ல அறிகுறியாக சொல்லப்படுது. காகம் தோன்றினாலே உங்கள் குடும்பத்திலே தேவைகள் பூர்த்தியாகுமா, வீட்டில சாதகமான சூழல் நிலவும் என நம்பப்படுது. காகங்கள் வந்து கனவுல தொடர்ந்து தென்பட்டாலே பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் நீங்குவதாக கனவு சாஸ்திரத்துல குறிப்பிட்டிருக்காங்க. காகங்களை நமது முன்னோர்களாக சித்தரிக்கும் வழக்கம் நம்மகிட்ட இருக்குது. எனவே காகம் பற்றிய கனவுகள் நமது முன்னோர்களின் எச்சரிக்கையாகவே கருதப்படுது. காகம் பற்றிய கனவு வந்தாலே எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டுமா. ஒற்றை காக்கையோ அல்லது ஒற்றை காக்கை பறவை நம்மை நோக்கி பறந்து வருவது போன்றோ, ஒற்றை காகம் வந்து நம்மை அலைகள் கொத்துவது போன்ற கனவுல கண்டாலே கனவு கண்ட நபருக்கு வந்து சனி பகவானின் சனி கிரக பாதிப்புகள் இன்னும் முழுமையாக தீரவில்லைன்னு சொல்லலாம். இத்தகைய ஒற்றை காக்காய் கனவுல வருவது அந்த நபருக்கு கண் திருஷ்டிகள் அதிகம் இருப்பதையும் கூறுதான். ஒரு அடையாளமாகவும் எதிரிகள் அவருக்கு செய்கின்ற செய்வினை மந்திரங்கள் ஏவல் குடும்பத்துல ஏற்படவிருக்கின்ற பிரச்சனைகள் பற்றி சூட்சும எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது. காகங்கள் ஒரு தொல்லை தரும் பறவைகளாக கருதப்பட்டாலும் மாந்திரிக ஏவல்கள் தீய சக்திகள் போன்றவற்றை ஒழிக்கும் ஆற்றல் வந்து காக பறவைகளுக்கு உண்டா. உங்கள் தூக்கத்துல ஏற்படும் கனவுகளில் ஒற்றை காகத்தை கண்டாலே அதற்கு மறுநாளே காலையில குளித்து முடிந்ததுமே காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரமாகவும் சொல்லப்படுது. தினமும் காகங்களுக்கு உணவிட்டு வருபவர்களுக்கு செய்வினை கந்திஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகளின் பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியுமா.
முன்னோர்கள் பார்த்தோம்னா எந்த ஒரு நற்காரியத்தையுமே சகுனம் பார்த்து செய்வதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. நம் நாட்டில் இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்களும் செய்கிறாங்க. பூனை குறுக்கே போனால சகுன தடையாகவும் நினைக்கிறாங்க. பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களில் முடிவு எடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதும் போல பழக்கங்கள் இன்று இருக்குது. பயணம் செய்யும் போது நிறைக்குடம் கொண்டு வரும் பெண்ணை எதிரே வந்தால நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. துணி துவைக்கும் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தாலும் நாம் போகும் காரியம் ஜெயமாகுமா என்று நம்பிக்கையே இருக்குது. அதே போலதான் நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்களும் சில சகுனங்களை நமக்கு காட்டுது. மரத்துல காக்கையுடைய கூடு எந்த கிளையில இருக்கிறது என்று அதற்கு மலைக்கு உள்ள தொடர்பு பற்றிய வராகி பிஹரனர் எழுதியிருக்காங்க. வைகாசி மாதத்துல நல்ல ஒரு மரத்துல காக கூடு கட்டினாலே தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குமா. ஒரு பட்டு போன மரத்துல கூடு கட்டினால் பஞ்சம் அழிவு ஏற்படும்னு சொல்லப்படுது. மரத்தினுடைய கிழக்கு புற கிளையில கூடு கட்டினாலே இலையுதிர் காலத்துல மழை பெய்யுமா. மேற்கு கிளையில கூடு கட்டினால மழை காலத்துல மட்டும்தான் அந்த ஆண்டு மழை பெய்வதாக சொல்லப்படுது. தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகள்ல கூடு கட்டினாலே மழைக்காலத்துக்கும் காற்றாடி காலத்துக்கும் இடையே தான் மழை பெய்யுமா. மரத்தினுடைய உச்சியில வந்து கூடு கட்டினாலே ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மட்டுமே மழை கொட்டும்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு திசையில கிளையில கூடு கட்டினாலே அவ்வப்போது மழை பெய்யுமா. தென்மேற்கு திசையில கூடு கட்டினாலே காற்றடி கால பயிர்கள் தலைக்குன்னு சொல்லப்படுது. கோவில்கள், வீடுகள், முட்புதர்கள் முதலிய இடங்களை கூடு கட்டினாலே பசி, பட்டினி. கிராமத்தினுடைய நடுவுல காரணம் இல்லாம காக்கைகள் வந்து கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினாலே பஞ்சம் வருவதாக சொல்லப்படுது. ஊரை சுற்றி சுற்றி வந்தாலே எதிரிகளின் முற்றுகை இடுவாராம். பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பினாலே எச்சரித்தல் அழிவு ஏற்படுமா. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி பறந்திருக்குதாம். காகம் வந்து இரவில வலம் வந்தாலே ஊருக்கு அழிவு என்றும், ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தாலே அவனுக்கு சொந்தக்காரர்களிடமிருந்து தொல்லை ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. இடம் இருந்து வலம் போனாலே எதிரிகளின் இடமிருந்து தொல்லை ஏற்படுமா. துணிச்சலாக மக்களை தாக்கினாலே எதிரிகள் பெருகுவாரா. அது மட்டும் இல்லாம தங்க நகை வருமா. காகம் மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடம் இருந்து பறித்து சென்றாலே நீங்கள் தங்க நகைகளை இழப்பீர்களா. அதுவே உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தால் தங்கத்தில் வாங்குவதற்கான வாய்ப்பும் அதிகரிக்குமா. மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தாலே உங்களுக்கு தங்கம் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம ஒருவரின் குடைகள், செருப்புகள், வண்டிகள், கருவிகளை காக்கைகள் தாக்கினாலே அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போவதாகவும் சொல்லப்படுது. அதனால வெளியே செல்லும் போது வாகனங்களை கவனமாக செல்லணும். காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம் இது போட்டால தனலாபம் ஏற்படுமா. பட்டம் பதவிகளும் கிடைக்குமா. குடைகள், வண்டிகள், சட்டையில எச்சம் போட்டாலே செல்வமும் உணவும் கிடைக்கும் சொல்லப்படுது.
கலையங்கள் விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றாலே பொருள் இழப்பு ஏற்படுத்துவதை நமக்கு உணர்த்தக்கூடியதாகவும் இருக்குது. காகங்கள் தட்டினால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். பயணம் செல்லும் போது வாகனத்தால் குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டாலே பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லப்படுது. நல்ல உணவும் கிடைக்குமா. நடந்து செல்லும் போது சிலரது தலையில காகம் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம் அல்லது குடை, காலணி அல்லது அவர் உடல்ல நிழல்ல காகம் தன் சிறகால தீண்டினால பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படுமா. அந்த நேரத்துல பூஜை செய்வது போன்றும் காகங்களை பூக்களை கொண்டு மேலே தூவினாலே அந்த பயணத்துல பலவிதமான தன லாபமும் ஏற்படுமா. பயணம் செல்லும் போதே காகம் எந்த பொருளை தன் அழகால் கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபமும் பயணத்தில் நமக்கு கிடைக்குமா. சிவப்பு நிற பொருட்கள் தங்க வகையிலான லாபத்தை குறிக்குமா. வெண்ணிற பொருள் வெள்ளி லாபத்தையும் குறிக்கும். பஞ்சு போன்றவை வஸ்திர லாபத்தையும் குறிக்குமா. உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது போல் கண்டோம்னா அந்தந்த வழியில நஷ்டமும் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. மட்டும் குறிப்பாக தமிழகத்துல காக்கை மற்ற பறவைகளை போன்று இல்லாமல் மக்களுக்கு மிகுந்த நெருக்கமான பறவையாகவும் சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாகவுமே காகங்களுக்கு இங்கு பலரும் உணவுகளை வைத்து வராங்க. காகங்கள் மிகுந்த புத்திசாலியான ஒரு பறவைன்னு சொல்லலாம். சிலர் கதைகள் மற்றும் புத்தகங்களின் மூலம் அறிந்திருப்பாங்க. பலர் இதனை சொந்த அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. எந்த விலங்கு வந்தாலுமே அது ஒரு நல்ல அல்லது கெட்ட அறிகுறியை குறிப்பதாகவே சொல்லலாம். காகம் வீட்டிற்குள் நுழைந்தாலே அது வாழ்க்கையில கலவையான விளைவுகளையும் ஏற்படுத்துவதாக சாஸ்திரங்களை கூறியிருக்காங்க. நம் மனதுல ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்பும் பல விஷயங்களை வேதத்திலையும் இருக்குதா. பயணத்தின் போது உங்க வீட்டுக்குள்ள காகம் ஒரு உரத்த அலறல் உங்கள் பயணத்தை வெற்றிகரமாக இருக்கும் என அர்த்தமா. உண்மையிலே இது உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு வேலை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதேனும் ஒரு சுப காரியங்களுக்கு செல்லும் போது வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தாலே நீங்கள் வேலையில வெற்றி பெறுவீங்களா. அது மட்டும் இல்லாம காலையில உங்கள் வீட்டுல காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தாலே அது உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வருவதாகவும் சொல்லப்படுதா. நெருங்கிய நண்பரை சந்திக்கலாமா அந்த நாள்ல இது ஒரு நல்ல அறிகுறின்னே சொல்லலாம். உங்க வீட்டுல நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினாலேயே நீங்கள் கவனமாக இருக்க வேணுமா. உண்மையிலே இந்த காகங்கள் சில விருப்பத்தகாத நிகழ்வுகளை குறிக்குதான். உங்கள் குடும்பத்துல ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போவதை ஏற்பதற்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. உங்கள் வீட்டுல தெற்கு பக்கத்துல காகம் அமர்ந்தால் அது பயங்கரமான அறிகுறியாகுமா. உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதை குறிப்பதாகவும் இருக்குது.
வீட்டில் காகத்தை ரொட்டி அல்லது வேறு ஏதேனும் உணவுப் பொருட்களை பார்த்து சாப்பிட்டால் உங்கள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போவதாகவும் குறிக்குதாம். நீங்கள் பணம் சம்பாதிக்கலாமா, ஒரு பெரிய வேலையில வெற்றி வாய்ப்பும் கிடைக்குமா. உண்மையிலே காக்கை ரொட்டி சாப்பிடுவது உங்கள் முன்னோர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அறிகுறியாக தான். உங்கள் வீட்டில் கூரையிலோ அல்லது பால்கனியிலோ தண்ணீர் வைத்து காகங்கள் வந்து இந்த தண்ணீரை குடித்தாலே நீங்கள் மிக விரைவில் பணக்காரர் ஆவீங்களாம். கோடையில் பால்கனியில் அல்லது திறந்த வெளியில பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டுமா? இதுவும் மிகவும் சிறப்பான பலன்களை அளிக்குமா. வீட்டுகள் காகங்கள் சந்தித்தால விரைவில் உங்கள் வீட்டில் அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்கள் வீட்டில் திருமணம் வரும் என்பதை நீங்க அறிவீங்க. விரைவில் திருமணம் நடக்கும் என்பது இது குறிக்குது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.